இவள் இனிமேல் இப்படியே இருந்துவிட்டு போகட்டும். யாரையுமே நேசிக்காதவளாக, யார் மீதும் அன்பு கொள்ளாதவளாக, பிறரினுடைய எண்ணப்படியும் பிறரினுடைய விருப்பப்படியும் வாழாதவளாக, இவள் எப்படி ஆசைப்படுகின்றாளோ அப்படி வாழக்கூடிய ஒருத்தியாக இவள் இப்படியே இருந்துவிட்டு போகட்டும். ஏன் தெரியுமா? இவள் இப்படி இருந்தால் மட்டும்தான் இனிமேலும் இந்த உலகத்தில் கொஞ்சமாவது புன்னகையோடு வாழ முடியும். இனிமேலும் மற்றவர்களினுடைய எண்ணப்படி இவள் வாழ விருப்பப்பட்டாள் என்றால் சத்தியமாக இவள் இந்த உலகத்தில் மகிழ்ச்சி என்ற சொல்லை உச்சரிக்க கூட முடியாது. இவள் இனிமேல் இப்படியே இருந்துவிட்டு போகட்டும். யாரையுமே நேசிக்காதவளாக, யார் மீதும் அன்பு கொள்ளாதவளாக, பிறரினுடைய எண்ணப்படியும் பிறரினுடைய விருப்பப்படியும் வாழாதவளாக, இவள் எப்படி ஆசைப்படுகின்றாளோ அப்படி வாழக்கூடிய ஒருத்தியாக இவள் இப்படியே இருந்துவிட்டு போகட்டும். ஏன் தெரியுமா? இவள் இப்படி இருந்தால் மட்டும்தான் இனிமேலும் இந்த உலகத்தில் கொஞ்சமாவது புன்னகையோடு வாழ முடியும். இனிமேலும் மற்றவர்களினுடைய எண்ணப்படி இவள் வாழ விருப்பப்பட்டாள் என்றால் சத்தியமாக இவள் இந்த உலகத்தில் மகிழ்ச்சி என்ற சொல்லை உச்சரிக்க கூட முடியாது.